ஆ, எவ்வளோக்கு வாங்கினியா?
இந்த ஆடு இருபத்தஞ்சு ரூபா. இருபத்தஞ்சு ரூபா. ரெண்டு ஜோடி வந்து அறுபது ரூபா சொன்னாப்புல.
இருபத்தஞ்சாயிரம். ஆ, ஒரு கிடா இருபத்தஞ்சாயிரம். பல்லு
பல்லு நாலு பல்லு, ரெண்டு ஒன்றுக்கு வந்து ரெண்டு பல்லு.
இது என்ன விசேஷம்?
இல்லை, இது பக்ரீத்துக்கு வாங்கிட்டு போகிறோம்.
பக்ரீத்துக்கு இப்பவுமே வாங்கி நல்லா வளர்த்துருக்க. வளர்த்து
மச்சான் திருப்பி தான் ஏற்றணும். கொம்பு தட்டும். இப்படி ஏத்துனா கொம்பு தட்டும். இப்படிதான் வைக்கணும்.
ஒரு கிடா எவ்வளோக்கு முடிச்சியா?
யாரு? பதினெட்டு.
பதினெட்டாயிரம். ரேட்டு கூடவா குறையவா?
ரோட்டு இப்போ பார்த்தாலும் ரேட்டு கூட.
கூட தான். அது வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
ரேட்டு என்ன ஒரு இருபது கிலோ இருக்கும், இருபத்தி ரெண்டு கிலோ இருக்கும்.
என்ன விசேஷம்ண்ணா?
இது கல்யாண வீட்டு.
கல்யாண வீடு. எங்கண்ணா?
நானூறு.
நாகர்கோவில். அஞ்சு ரேட்டு பரவாயில்லன்னா கூடுது.
ரேட்டு கூடுதல்
இன்னைக்கு விலை கூட இருக்கு.
கூட. ஆமாம்,
கோயில் கூடனால கூட இருக்குடா. சரி, அங்கேருந்து இங்கே வந்துட்டு போகிற லாபமாக வருமா?
இது இப்போ இப்போ வந்தது லாபமாக இல்லை.
ஆ, பார்த்து வாங்க முடிஞ்சுது, பிடிச்சிருக்கு.
நாங்கள் வாங்கினது. ஆமாம்,
சரி, எத்தனை கிடா வாங்கிட்டு போறீங்கண்ணா?
நான் இப்போ எட்டு கடாய் வாங்கியிருக்கேன்.
எட்டு கிடா. எவ்வளோ கறி வரும்ண்ணா?
என்ன ஒரு நூற்றி எழுபது கிலோ இருக்கும்.
நூற்றி எழுபது கிலோ. செழிப்பாக சாப்பிடலாம், அதான் லாபம்.
ஆமாம் ஆமாம்
ரெண்டாவது நல்ல கிடா கறியாக கிடைக்கும்.
ஆமாம்.
சரி,
அண்ணா நீ எடுக்க சரி. அவரு
இது எப்படிண்ணா லாபமாக வாங்கினது இந்த கிடா?
அதெல்லாம் ப- பணம் ப- இதை நறுக்கி பிறக்கி பணத்தை சேர்த்த பிறகுதான் தெரியும் ஆம்பளையா பொம்பளையான்னு.
ஓ அப்படியா?
ஆமாம், எவ்வளோ விழுது எத்தனை கிலோ வருதுன்னு அப்போ தான் தெரியும்.
ஆ, கறி எவ்வளோ உழுதுன்னு அப்போ தான் தெரியும்.
இப்போ ஒரு குருட்டு மாதிரி பதினஞ்சு கிலோங்க, பதினெட்டு கிலோ வந்துடும், பதினாலு கிலோ இருக்கும்.
ஆ ஆ, இல்லை குடல் தான் லாபமாகுமோ?
அங்கெல்லாம் குடல் தலைலாம் போகாது. நம்ம ஏரியாவில் குடல் தலை போகும், எண்ணூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு விற்கும்.
ஆ
இங்கே இதில் மார்த்தாண்ட சைடில் ரத்தமெல்லாம் இங்கே பிடிச்சி ஒரு ஒரு ஆட்டு ரத்தத்தை ரெண்டு தட்டம் மூணு தட்டத்தில் பிடிச்சிருவாங்க.
போகாது.
இரநூறு இரநூறுவான்னா அறநூறுவாய்க்கு விற்றுருவாங்க.
ஆ
இது குடல் அங்கே எவ்வளோ விற்கும்? இங்கே நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கல, நூறுரூவாய்க்கு விற்கும்.
ஆ
மண்டை இரநூறுவாய்க்கு விற்கும்.
ஆ விரும்பி வாங்க மாட்டாங்க.
இப்படி அங்கே விரும்பி இதெல்லாம் வாங்க மாட்டாங்க. அவங்க வந்து இறைச்சி மாட்டு இறைச்சி இதெல்லாம் பிரியாணிக்கு வச்சிருக்கு கல்யாணத்துக்கு.
ஆ ஆ ஆட்டுக்கறின்னா அங்கே விசேஷம்.
ஆமாம், இது பிரியாணிக்கு அவங்க
ஆ வேற ஆள் போ. ம்
பிரியாணி போடுறாங்க.
ம் சரி சரி.
அது என்ன விலை பிரியாணிக்கு கறி?
ஆ.
எவ்வளோ சொல்கிறாப்புலண்ணா குட்டி?
ஏன்னா அந்த குட்டி வந்து ஜோடி பதினஞ்சாயிரம் பதினாறாயிரம் சொன்னாங்க.
ஜோடி
ஒரு குட்டி எட்டாயிரம் ரூபா.
எட்டாயிரம். அது ஆ
ஆமாம், இப்போ பன்னிரெண்டாயிரக்கு வாங்கியிருக்கோம். குட்டி ஆறாயிரம்.
எத்தனை வாங்கியிருக்கீங்க?
பத்து குட்டி வாங்கியிருக்கோம். அறுபதாயிரம் அறுபதாயிரம் வளர்க்க தானங்க.
பத்து குட்டி. என்ன விசேஷம்?
ஏற்கனவே ஒரு பதினஞ்சு குட்டி வச்சிருக்கேன். குர்பானுக்கு விற்பேன்.
தோட்டம் வச்சிருக்கிய?
அவன் வாழைத்தோட்டம் கிடக்கு, அதில் விட்டு வளர்க்குற மாதிரி.
எந்த ஊர்லண்ணா?
எங்களுக்கு சிறுவைண்ட பக்கம் சிவராம மங்கலம்.
ஆ ரேட்டு கூடவா குறையவாண்ணா?
வருஷத்துக்கு போன வருஷம் இந்த இந்த வாரம் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. கொஞ்சம் விட்டு தாராங்க. அந்த மழை வந்ததுனால என்னன்னு தெரியல.
ஆ
போன திரும்ப ரெண்டு சந்தைக்கு வந்துட்டு வாங்கவே முடியல, போயிட்டேன்.
ஆ
இந்த சந்தைக்கு முடிஞ்சிருக்கு. அதனால நம்மளுக்கும் திருப்தியா இருக்கு, திருப்தியா இருக்கு.
திருப்தியாக இருக்கு.
கோயிலுக்கு உங்களுக்கு சௌரியம் தான். குட்டி ஒன்பது ரூபாய்க்கு குட்டி விற்கணும். சுத்த செங்குட்டி பத்து கிலோ இருக்கு. எவ்வளோண்ணே? இல்ல இல்ல அவ்வளவு இல்ல, ஒன்பது ரூபாய்க்கு உங்க முன்னால இல்ல அவ்வளவு
ஒன்பதாயிரத்துக்கு அவங்க முன்னால தான் கேட்டாங்க.
இல்ல, எவ்வளவு கேட்டாங்க? நீங்க சொன்னா போய் சொன்னா வேண்டாம். ஒன்பது ரூபாய் கேட்டாலும் இல்லையா? அவரு செங்குட்டினே, செங்குட்டி பத்து கிலோ கேட்டுட்டு தான் நான் இல்லைன்னு ஒருத்தவங்க சரி, வளர்க்க வளர்த்தா செங்குட்டி தான் இடம்.
வளர்க்கணும். நான்
உங்களுக்கு மலையில மேய்ஞ்சி குட்டி நல்லா இருக்கு. குட்டி நல்ல குட்டி, ரெண்டு மாதம் குட்டி பத்து கிலோ குட்டி இருக்குமானே.
குட்டி நல்ல வீட்டுல
அவரு கேட்டா ஒன்பது ரூபாயா கொடுங்க. அவ்வளவு செங்குட்டி நான் மத்த குட்டி நான் சொல்ல மாட்டேன்.
ஒரு ஆயிரம் மட்டும் கொடுங்க. ஒரு ஆயிரம் மட்டும் கொடுங்க.
ஆயிரம் ரூபா
ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுங்க.
அவ்வளவு
ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுங்கண்ணே.
நீ சொன்னா வருத்தம்
என்ன ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து கொடுங்க. செங்குட்டி வாங்கலாம், கோயிலுக்கு தானே சந்தோஷமா வாங்கினேன்.
நூறு இரநூறு கட்டாயிரம் அவ்வளவு எடுக்கல.
ஏன்னா இரநூறுவாய் தர மாட்டாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுங்கண்ணே. ஏன் அப்படி தர மாட்டாங்க?
ஏன் இல்ல ஏன்னா இல்ல அது கட்டாது.
ஏய் கொடுங்க கொடுங்க.
ஏன்னா அவ்வளவு கட்டாது.
ஏய் பிடிங்க பிடிங்க, நான் சொல்லுதேன். ஏய் பிடிங்கண்ணே.
நான் சந்தோஷம் கொடுங்க, நான் போறேன். அவ்வளவு ஒன்பது ரூபாய் கேட்டேன்.
எப்படி என்ன ஒரு இன்னொரு இரநூறுவா மட்டும் சேர்த்து ஐநூறுவா
ஏன்னா இல்ல அவ்வளவு எவ்வளவு இல்ல, ஏன்னா அவ்வளவு கட்டாது நினைச்சேன். ஏன்னா அவ்வளவு கட்டாது.
ஏண்ணே இன்னொரு ஏண்ணே ஒரு இரநூறுவா மட்டும் சேர்த்து கொடுங்க.
எவ்வளவு ஆயிரத்தி இரநூறு
செங்குட்டி வாங்க முடியாது அப்படி.
உங்க முன்ன எவ்வளவு நீங்களே சொல்லுங்க. நான் போய் சொன்னா ஒன்பது ரூபாய் கட்டாரு இல்லையா? அவரு அவர் கேட்டாரா இல்லையா? ஒன்பது ரூபாய் கொடுக்காம வச்சிருக்கேன்.
ஏண்ணே ஒரு இரநூறு கோயிலுக்கு வாங்குறீங்க, சந்தோஷமா வாங்கண்ணே. குட்டி பத்து கிலோ குட்டி இருக்கலாண்ணே
பாஞ்சு ரூபா சொல்லணும்.
சொல்லு. ஏண்ணே ஒரு இரநூறுவா மட்டும் கொடுங்க, இரநூறுவா மட்டும் கொடுங்க.
சொன்ன சரி, நான் நான் ஏதாவது மாட்டேன்னு சொன்னேன். நான் எட்டு ரூபா கூட பிடிச்சிக்கங்கன்னு தான் சொன்னேன். அவ்வளவு கட்டாது.
என்ன எவ்வளோக்கு வாங்கினீங்க? ஒம்பதாயிரமா? என்ன விசேஷம்ண்ணா? கோயில் கொடையா? என்னைக்கு? எந்த ஊருண்ணா?
பத்து ரூபா கொடுப்பா.
என்ன ரெண்டு கிடா
ரெண்டு கிலோ இருபத்தி ஏழு ரூபான்னு வாங்கியிருக்கோம்ண்ணே.
இருபத்தி ஏழாயிரம்.
ஆமாம்,
ரேட்டு கூடவா குறையவா?
ரேட்டு மீடியமாக ரேட்டு வாங்கியிருக்கேன்.
லாபம்தான்.
ஆமாம், லாபம் தான்.
என்ன என்ன விசேஷம்ண்ணா?
கொடை மேலே பண்ணிட்டு போகலாம்.
எங்கண்ணா? மேலே முன்னீர் போல கோயில் கொடை.
ஆமாம், கோயில். ஆமாம் ஆமாம், பூக்கேட்டம் கோயில் கொடை.
ஆ
குட்டிக்காரன் சொல்லுங்க சொல்லுங்க, கேளுங்க, பேட்டிக்கணும்.
ஆ இது கோயிலுக்கு ஏற்ற கிடாவாண்ணா?
கோயிலுக்கு ஏற்ற கருத்த கடை.
ஒரு பல்லெல்லாம் எத்தனைண்ணா?
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு. வெயிட்டெல்லாம் எவ்வளோ இருக்குண்ணா?
வெயிட்டு இருபத்தி கிலோ இருக்கும்.
ஆ இருபத்தஞ்சி.
ஆ.
சரி.
மழைலாம் வராது.
நான் இந்த கிடா இருபத்தி ஏழாயிரம்.
இந்த கிலோ இருபத்தி ஏழு ரூபாண்ணே. ஏழு.
கோயில் கொடைக்கு வாங்குவாங்களா?
ஆ, கோழி கடைக்கு வாங்க.
ஆ எத்தனை பல்லுண்ணா?
இதில் நாலு பல் வரும்ண்ணே.
நாலு பல்லு. ஆட்டுக்கும் போடலாம்.
ஆ, ஆட்டுக்கும் போடலாம்.
ஆ சரி.
ஆ, ஆட்டுக்கும் போடலாம்.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி இருபத்தி ரெண்டுக்கு மேலே கேள்வி இருக்கும்.
ஆ என்ன நேரம் இருக்கலாண்ணா?
ஆ, நேரம் இருக்கு. இன்னும் நே ப பத்த ப பத்தரை வரை இருக்கும்.
ஆ சரி.
ஆ.
கிலோ என்ன ரேட்டு?
நானூற்றி முப்பது ரூபாண்ணே.
நானூற்றி முப்பது ரூபா.
ஆமாம், இது பண்ணக்கடாய்.
இது என்ன கிடாண்ணா? பண்ண கிடாய்.
ம் எடை எழுபது பர்சன்ட் கறி இருக்குது.
ஆ, அப்படியா?
கறி எழுபது பர்சன்ட்.
ஒரு கிடா எவ்வளோ வெயிட் வரும்ண்ணா?
முப்பது, முப்பத்தஞ்சு, முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தஞ்சு கிலோ வருமா?
ஆ ம்
சரி சரி. வியாபாரம் எப்படி இருக்கு?
வியாபாரம் அன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்ல. கோயில் கொடைக்கு வாங்கிட்டு போகிறாங்களா?
கொடைக்கு வாங்கிட்டு போகிறாங்க, செங்கடாயாக வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ. எங்கடா எவ்வளோ டே?
இருபது.
இருபதாயிரம். எத்தனை பல்லு?
ஏழு எட்டு பல்லு.
ஆ, நாலு பல்லா? பல்லு போடல. எவ்வளோ கேள்வி இருக்கு?
பதினேழு.
பதினேழாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்ப? இருபதாயிரம் வந்தால் தான் கொடுப்ப. நீ ஸ்கூல் லீவா? ஐயா கிடா ஒன்று எவ்வளவு?
ஒன்று பதினஞ்சு ரூபா, எழுபது ரூபா,
பதினஞ்சாயிரம்.
பதினேழு.
பல்லெல்லாம் எத்தனை ஐயா?
ஆ, பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டு பல்லு. எவ்வளோ கேள்வி இருக்கு?
கேள்வி பதினஞ்சு ரூபா, பதினேழு ரூபாயில கேள்வி இருக்கு.
ஆ, வியாபாரம் எப்படி இருக்குண்ணா?
கேள்வி இருக்கு. வியாபாரம் கொஞ்சம் சும்மா சுமாராக இருக்குது, பரவாயில்லாமல் இருக்குது, பரவாயில்லாமல் இருக்குது.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
இது கோபாலசமுத்திரம்.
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 சரி.
நானும் என்ன சும்மா வச்சுட்டா இருக்கேன். இப்போ ஒன்றே நான் விற்று ஒன்றே தாரேன். இது அது அது பதிமூணு ரூபா தானே, இது பன்னெண்டு ரூபா தானே. எது வேணாலும் பாருங்க, மறியை பிடிச்சி பாருங்க. ஆ ஆ அப்படி பிடிச்சி பாரு, மறிக்கு தகுந்த வேலை தான். ஏன் அது பற்றி தான் அவனுக்கு. இது வேணுமா? நீ இதை கொண்டு போ.
வேணும் கேளுண்ணே. ஏன்னா நானும் காசு கொடுத்தானே வாங்கியிருக்கேன். என்னன்னே சொல்றேன், கிடா நாட்டு கிடானே. ஆ கொம்பு தோரணையை பாருங்க, எல்லாமே நான் நானும் நாட்டு கிடா பார்த்து தான் வாங்கியிருக்கேன். ஆமா, எல்லாமே அதுதானே மெயின். அப்ப கொம்பு உடஞ்சி உடஞ்சி அந்த மாதிரி இதை பாருன்னு சொன்னா பாப்பீங்களா? பதினேழு ரூபா விடுங்க. இல்லைண்ணே, இது பதினேழு ரூபா விடுண்ணே, கொண்டு வாண்ணே. நான் ரொம்ப சொல்லண்ணே, பதினேழு ரூபா விடுண்ணே. ஆ, அது இது இடைய ஒட்டி தான் வரும், கொடுங்க. அது இந்த அளவு அந்த இருக்கா? இது மாதிரி இருக்காது. அதுக்கு தான் சொல்றேன், கிடா நல்ல கிடா. எப்படி வேணும்
ஆயிரம்
கேளுங்க, எப்படி வேணும் கேளுங்க, கேளுங்க, எப்படி வேணும் எப்படி வேணும் கேட்டீங்கன்னா விலை வச்சு சொல்றேன், கேளுங்க.
நல்லா போடுங்க. அங்க போய் மார்க்கெட்டுகளை கரெக்டா கண்டுபிடிச்சிடுறாங்க. கேட்டாச்சு அவங்கள்ட்ட இந்த கிடாயை கேட்க தரமாட்டுக்கார அண்ணாச்சி.
நம்மளை எடுக்க வேணாம், கிடாயை எடுங்க, அவரை எடுங்க, நம்மளை எடுக்க வேணாம்.
எவ்வளோ கேட்டீங்கண்ணா?
பதினஞ்சு ரூபாய்க்கு கேட்க, அவர் பதினாறு ரூபாய் சொல்லிட்டு இருக்காரு.
ஆ, ஐநூறுரூவால நிற்கிதான், அது தந்துடுவார்.
ஐநூறு ரூபாயில நிக்குது. தந்துருவாரா?
ஆமாம், நீங்கள் பக்கத்து ஊர் தானே?
நம்ம போக்குள்ள வந்து வீடியோ பார்த்துட்டு அங்க மார்க்கெட்டுக்கு வந்துடுறாங்களா அண்ணாச்சி?
இல்லை, அவரு உங்கள் பக்கத்து ஊர் தான்.
ஆமா, எல்லா கணக்குள்ளேயே தான். ஒரு ஐம்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டருக்குள்ளதான்.
ஆமாம், அதனால் தூக்கிட்டு போங்க, அங்கே போய் ரூபா கொடுங்க.
ரூபாயை பத்தி அவர் கேட்க மாட்டாரு, கிடாயை கொடுக்க மாட்டேக்காரு, என்னன்னு தெரியல. ஆமா.
எவ்வளோ எவ்வளோ சொல்கிறாருண்ணா?
அவன் பன்னெண்டாயிரம் சொல்லுவான்.
பன்னெண்டாயிரம்.
பதினஞ்சாயிரமா?
பதினஞ்சாயிரம்.
எப்படின்னா கொடுக்க முடியும்?
கேளுங்க, நீங்க வந்து உங்களுக்கு கட் பண்ண ரேட்டு கேட்க
கீழே வந்து நல்லா இருக்கானே. ஒன்பது ரூபா கொடுமா? ஒன்பது
பன்னெண்டுக்கு வெளியே வச்சு கேட்டுட்டு
ஒன்பதாயிரம் வருமா?
ஏன்னா இது கருத்து கிடா, கோயிலுக்குள்ள கிடா.
கோயில் உள்ள கருத்துக்கலாம்.
ஆ, பல்லெல்லாம் எத்தனைண்ணா?
ரெண்டு ஒரே பல்லு தான் போட்டு
ஆ, ரெண்டு கிடா எவ்வளோ சொல்றீங்கண்ணா?
வித்தாச்சு. மூணு ஆடு வித்தாச்சு, பதினஞ்சு ரூபாய்க்கு கிலோ வித்தாச்சு.
பதின ஒரு ஆள் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு.
வித்தாச்சு வித்தாச்சு.
ஆ, இதுதான்
இப்போ ஒரு கிடாரிக்கு பத்து ரூபா சொல்ல,
ஒரு கிடா பத்தாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஒன்பது ஐநூறு கேட்காங்க.
ஆ, கொடுக்கல. பத்து ரூபா வந்தால் தான் கொடுப்பீங்க.
அண்ணா பின்னாடி இருக்கணும் எடுங்க. பின்னாடி இருக்கணும் எடுங்க.
எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா?
இது விற்க கொண்டு வந்திருக்கு.
எவ்வளோ கிடா? எவ்வளோ
கடா கருத்த கடா பதிமூணாயிரத்தி ஐநூறுவான்னு கொடுத்துடலாம்.
பல்லு?
பல்லு போடல அண்ணா.
ஏ குறாலா? பல்லு எத்தனை?
ஆறு.
ஆறு பல்லு. ஒரு ஆடு என்ன விலை?
பதினஞ்சாயிரம் ரூபா.
பதினஞ்சாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்கு? எவ்வளோ கேட்டாங்க?
ஒன்பதாயிரத்துக்கு கேட்காங்க.
ஒம்பதாயிரத்துக்கு கேட்காங்க. எவ்வளோ வந்தால் கொடுப்ப?
பன்னெண்டாயிரம் வந்தா
பன்னெண்டாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தா?
விருதுநகர்ல இருந்து.
விருதுநகர். ஸ்கூல் லீவா? லீவுக்கு வந்துடுவியா? ஆடு விற்றா உங்கள் அப்பா எவ்வளோ தருவார்?
ஐநூறுரூவா தருவார்.
ஐநூறுரூவா. இன்னைக்கு எத்தனை ஆடு விற்ப?
நான் ஒரு அஞ்சு ஆடு.
அப்படியா? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. அதை என்ன செய்வ?
எங்கள் அம்மாட்ட கொடுக்குறேன்.
அப்படியா? ஆட்டுக்குட்டி வாங்க மாட்டியா? வீட்டு செலவு கொடுத்துருவியா? கிடா எங்கேருந்து கொண்டு வந்த?
இது ஆந்திராவில் வாங்கி இங்கே விற்க வந்தது.
ஆ, ஆந்திரா.
ஆந்திரா ஆந்திரா.
ஒரு கிடா எவ்வளவு?
கிடா வந்து பன்னெண்டு
பன்னெண்டாயிரம். பல்லு?
பன்னெண்டுலேருந்து போகும். பன்னெண்டு பதிமூணு.
ஆ, பல்லு எத்தனை?
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு. எவ்வளோ கேட்குறாங்க?
பத்து கேட்குறாங்க.
கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்ப?
பதினொன்றுக்கு மேலே கேட்குறாங்க.
பதினொன்னாயிரம். ஸ்கூலில் படிக்கிறியா?
ஆமாம், நைன்த்து முடிச்சுட்டேன், டென்த்து போகிறேன்.
எத்தனை படிக்க? டென்த்து போறியா? ஆடு விற்றா என்ன கிடைக்கும்? உங்கள் அப்பா என்ன தருவார்?
ஒரு ஆட்டுக்கு ஐநூறுரூவா கொடுக்கும்.
ஐநூறுரூவா கொடுப்பாரு. அதனால லீவுக்கு ஃபுல்லாக வந்துடுவியா?
ஆ, லீவில் வந்துடுவேன்.
ஆ சரி. ஆடு எவ்வளோக்கு வாங்கினியா?
எட்டாயிரம் ரூபாண்ணே.
எட்டாயிரம். பல்லு எத்தனை?
நாலு பல்லு.
நாலு பல்லு. வளர்க்கவா?
அறுக்கத்தான்.
அறுக்குது. எட்டாயிரம் ரூபா. வெயிட்டு தாங்குமா?
பன்னெண்டு கிலோ வரும்.
பன்னெண்டு கிலோ. சரி.
பத்தொம்பது ரூபா சொன்னேன்.
கருத்த மாதிரி பத்தொம்பதாயிரம்.
பத்தொம்பது ரூபா.
கோயிலுக்கு ஏற்ற கிடாவா?
ஆமாம், கோயிலுக்கு அது வெள்ளை வெள்ளை ஒன்றும் கிடையாது.
எத்தனை பல்லு?
பல்லு ரெண்டு பல்லு போடு.
ஆ, எவ்வளோ கேள்வி இருக்கு?
ஏழு பதினாலு ரூபா இருக்கு. பதினாலு கெடுது கொடுக்கல.
ஆ, கொடுக்கல. எவ்வளோ இருந்தால் கொடுப்பியா?
பாஞ்சு ரூபா பதினாறு ரூபா.
செல் நம்பர் சொல்லுங்கள்.
எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு எழுபத்தி நாலு பதிமூணு எழுபத்தெட்டு.
கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
கிடானா நம்மகிட்ட எப்போ கிடக்கும்.